நான் வந்து இயக்குனர்னு சொல்கிறது வந்து அந்த அந்தஸ்துக்கு அந்த ஸ்தானத்துக்கு வரணும்னா மெனக்கடல் அதிகமாக வேணும் அதுக்குள்ளே இருக்கணும் நான் வந்து தலைமகன் பண்ணது காரணம் வந்து அன்பு சௌதர் பாலாஜி வந்து இன்பட்டின் ஒரு சின்ன கன்ஃபியூஷன்னால் அவரை வந்து அந்த இயக்க முடியாமல் போனாங்கன்னா அந்த படத்தை முடிக்கணுன்றதுக்காக நான் டைரக்ட் பண்ணேன் எனக்கு ஆசை இருக்குது ஐ லவ் டு எடிட் பண்ண ரொம்ப ரொம்ப ஆசை எனக்கு லோகேஷ் வரல ஸோ எடிட்டிங் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ஆனால் அதுதான் கடைசியில் வந்து ப்ராடக்ட்டை கொண்டு வரதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த ஃபைனல் எடிட் லுக் ரியலி குட் அந்த மாதிரி எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கூட முழு நேரமாக ஒரு ஒரு நியராட்சியும் உட்காந்து கதையை எழுதி அந்த கதைக்குள்ளே என்னெல்லாம் வரணும்னு நினச்சி அட்லீஸ்ட் ஒரு மினிமம் கேரண்டியோட படம் கொண்டு வரத்துக்கு முழுமையான நேரத்தை ஒதுக்குவதற்கு என்னிடம் நேரம் இல்லை நிச்சயமாக அவங்களுடைய கருத்தை மனதில் வைத்துக்கொண்டு ஒன்று மட்டும் நினச்சிட்ருந்தேன் நீங்கள் கேட்டனால் அந்த கேள்விக்கு என் மண்பு மனைவி ராதிகா அவர் வந்து சிறந்த நடிகை அவங்க ஒரு சோலோவாக அவங்கள வச்சு ஒரு

பொலிட்டிஷியனாக போலீஸ் அப்படி எக்கச்சக்கமான கேரக்டர்ஸ் இது வரைக்கும் இது இந்த மாதிரியான ஒரு கேரக்டர் நடித்ததில்லை ரொம்ப நாளாக என் மனசில் இது மாதிரி ஒரு இது இருக்குது அப்படிங்கிறது தான் இருக்கா அது இயக்குனருக்கு தான் பஸ் கேட்கணும் ஏன்னா ஒரு ஆக்டரை வந்து கிரியேட் பண்ணுறது இயக்குனர்கள் அவங்க வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு கதையை அவருக்கு சொல்லி ஈ கேன் ஆல்சோ பர்ஃபார்ம் இன் திஸ் கேரக்டர் அப்படின்னு நினைக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு வரணும் ஸோ அதுதான் நடிகன் ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் வந்து ஐப் நாட் காட் சம்திங் டு

சார் சார் வாழ்த்துக்கள் நூற்றம்பதாவது படம் இதே மாதிரி இரநூறு இரநூத்தம்பது நிறைய பண்ணுன்னு வாழ்த்துறோம் சார் சார் நூறாவது படம் தலைமகன் நல்ல பெருசாக பிரம்மாண்டமாக நடந்தது நூற்றம்பதாவது படம் எளிமையாக நடக்க காரணம் என்ன உங்களுக்கு நண்பர்கள் நிறைய உங்கள் கூட நடித்த ஹீரோயின்ஸு டைரக்டர் ப்ரொடியூசரு ஒரு நேரி சைடத்தில் ரொம்ப பெருசாக நடத்திக்கலாமா சார் இல்லை பாஸ் அதை பற்றி என்னை பொறுத்த வரைக்கும் கொண்டாட வேண்டிய நேரத்தில் கொண்டாடுறதில்ல கொண்டாடுன்னு நினச்சா கொண்டாட முடியறதில்ல அவ்வளோதான் பாஸ் சார் சர சார் குழப்பமாக இருக்குல்ல சரி சார் எனக்கே புரியல அப்படி எப்படி புரியல சார் சொல்லுங்க ஸ்மைல் மேன் எஸ் சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து இங்கிலீஷ் படம் வந்தது அது வந்து பிரம்மாண்டமாக பேசப்பட்டது வில்லியம்ஸ் நடிச்சிருந்தார் ஏ இப்போ வந்து டைட்டில் வந்து டைட்டிலுக்கு பஞ்சமா இல்லை கதைக்கு பஞ்சமா ஏன்னா வந்து ஸ்மைல் மேன் படம் வந்துச்சு அது எப்படி நல்லா பிரம்மாண்டமாக போயிடுச்சு படம் வந்துருச்சு அதுதான் சார் ஏன்னா தமிழில் வைக்கிறீங்களா சார் இப்போ வந்து தமிழ்ல வந்து அதே மாதிரி தான் இதான் டைட்டிலாக இல்லை ரஜினி சார் கூலி நோக்கின்றது என்ன அவசியம்னா அதுக்கு காரணம் இருந்திருக்கு அதை வச்சிருக்காங்க இங்கே எப்போ பார்த்தாலும் நான் சிரிச்சுட்டு இருக்கேன் எங்கள் குருவேக சிரிச்சுட்டு இருக்காங்க பார்த்தாரு ஸ்மைல் மேன் பேர் பண்ணிச்சுனா வச்சுட்டாரு சார் சரஸ் சார் ம் இல்லை ஆ என் மாதிரி

நம்ம வந்து காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு தான் இல்லையா நம்ம எடுக்கிறது எல்லாமே நல்லா வரணும் தான் எடுப்போம் யாரும் வந்து ஃப்ளாப் படம் கொடுக்கணும் யாரும் படம் எடுக்கிறது இல்லை ஆல் டெடிக்கேஷன் உழைப்பு உண்மையான உழைப்பு நேர்மை எல்லாம் இருந்திருக்கும் ஆனால் மக்களை வந்து விரும்பலைன்றது ஒன்றும் பண்ண முடியாது ஸோ தட் இஸ் நாட் அ ப்ராப்ளம் ஒரு மிஸ்டேக்காக எனிபடி நம்ம எப்படி கொடுக்குறோன்றத வந்து ஆடியன்ஸ் ரிப்போர்ட் வந்து தனியாக இருக்கு ஏன்னா இன்றைக்கி எல்லாமே மொபைல் ஃபோன் வச்சுருக்கவங்களாம் ரிப்போர்ட்டர்ஸ் சரியா அப்போ வந்து யார் ரிப்போர்ட்டு நம்மளுக்கே தெரியல அதனால் அவங்க வந்து கருத்து சொல்ல உள்ளே உட்காந்து மச்சான் உள்ளே வந்து கேவலமாக இருக்குன்னு அவன் சொல்கிறான் நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது எல்லாம் அதனால வி கட் சே ஆல் தட் நான் வந்து ஜஸ்ட் ஜென்ரலாக சொல்கிறேன் எதுவும் சொன்னால் வந்து சில சமயம் நடக்காதுன்னுவாங்க என் வீட்டில் கூட கேட்பாங்க என்னங்க எதுவுமே சொல்ல மாட்டேன்றீங்க இல்லை முடிஞ்ச பிறகு சொல்கிறேன்னு ஏன்னா அது மெனியஸ்லிப் ஸ்லிப் இந்த கப்பந்த லிப் பண்ணுவாங்க கப் இங்கே தான் இருக்கும் காஃபி இருக்கும் எடுத்து குடிக்கிறதோ கொட்டிடும் நான் சொல்லாமல் இருக்கிறது பெட்டர் அந்த மாதிரி நான் சொன்னேன் நான் நகராக புரிஞ்சு திரிச்சுடாதீங்க எனக்கு நன்றியோட கேட்டுக்கொள்கிறேன் தெரியல பா சார் மறந்துட்டேன்

அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தமிழில் ஃபஸ்ட்டு பண்ண படம் இல்லை பஸ் நான் வந்து அதை பார்த்து ஒரு ஜட்மெண்ட் பண்ணி பண்ணனு விரும்பல சொன்னாங்க வந்து பாருங்க சார்னு கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தேன் பட் அதை வச்சு நான் பேஸ் பண்ணி பண்ணினா இப்போ வந்து எனக்கு அந்த படம் பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன் அப்போ இந்த படம் கதை இப்படி தான் எடுப்பாங்க நான் வந்துடக்கூடாது ஸோ ஐ டென் வாண்ட்டு மேக் எனி ஜட்மென்டல் டிசன்ஸ் இந்த கதை மீது நம்பிக்கை இருந்து இந்த படத்தை நான் செஞ்சுருக்கேன் சார் அதே சுமைல் சுமைல்மென் பேர் வச்சிருக்கீங்க ஆக்சுவலாக இந்த சுமைலா இந்த சிரிப்பு நடிகர்லாம் கூட சொல்லுவாங்க ஜாலி சாப்ல உள்ளுக்குள்ளார பயங்கர டரரா இருப்பாங்கன்னு அந்த மாதிரி ஒரு கேரக்டர் உள்ள இந்த படத்துல சுமைல் மார் சார் சாலி சாப்ரின் டரரா இருப்பாற. அதான் அவர் உள்ளுக்குள்ளார ஒரு ரொம்ப ஒரு சைக்கோ தரமா இருப்பாருன்னு. தெரியாது நான் பார்க்கல பா சார். நிறைய காமெடியன் நீங்க வெளியில சிரிக்கிறவங்க பாத்தீங்கனா உள்ளுக்குள்ளார கொஞ்சம் வന്മமா இருப்பாங்க. அந்த மாதிரி கேரக்டர் அந்த படம் நான் நல்லா சிரிச்சிட்டு இருக்கேன் பாஸ் வന്മமே இல்லை பாஸ் எனக்கு. சந்தோஷமா இருக்கேன் பாஸ் உள்ளே உள்ள உள்ளே வந்து புறமன்ற பேசாதவன் நான் சார் சார் நூத்தம்பதாவது படத்துலயும் நீங்க ஹீரோவா நடிக்கிறீங்க வருங்காலத்தில் ராகுல் சார் வந்து ஹீரோவா நடிப்பாரா அவர் கூட சேர்ந்து நீங்க ஹீரோவா நடிப்பீங்களா அது ராகுல் வந்து இருபத்தி ஏழாம் தேதி படம் பார்க்க வரும்போது அவர் பார்த்து கேளுங்க சரி சார் இப்ப வந்து விமர்சனங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் தாக்குறாங்க சார் பேச சொன்னா அவங்க வந்து என்னன்னா தனிப்பட்ட ஒரு மனுஷனை வந்து குற்றம் சாட்டியே சொல்றாங்க அது நீங்க எப்படி பாக்குறீங்க ரொம்ப வருத்தமா இருக்கு சார் ஏன் பர்சனல் அட்டாக் இல்லாம நீங்க வந்து கிரிட்டிசைஸ் நீங்க இந்த படம் பார்த்த பிறகு கேவலமாக நடிச்சிருக்காரு சரத்மான்னு சொன்னால் நான் ஏற்றுக்குவேன் உண்மையிலேயே சொல்கிறேன் ஐ ஓன்ட் பாதார் பட் டேட் ஏன்னா அது உங்களுடைய உங்களுடைய கருத்துக்கு நான் சரியாக நடிக்கலைன்னு சொல்கிறது வந்து ஏற்றுக்கு தான் ஆனோம் இட்ஸ் அ கிரிட்டிசிசம் ஃபேர் நான் ஏற்றுக்குவேன் நான் என்ன பண்ணேன் நேராக மட்டும் வந்து கேட்பேன் சகோதரர் என்ன ப்ராப்ளம் என்ன பண்ணியிருக்கேன் என்ன பண்ணிருக்கேன் நினைக்கிறேன்னு கேட்பேன் நான் மண்டிகிட்ட பல தூரம் பேசியிருக்கேன் என்னுடைய ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி பிள்ளும் மேலே மாதிரி நடிச்சிட்டேன் தேவிமெண்ட்டை பல தூரம் கேட்பேன் அந்த கூப்பிட்டு திட்டுவார் என்ன படைய படம் பண்ணியிருக்கேன்னு கேட்பார் ஐ டேக் இட் வெரி பாசிட்டிவ்லி பட் அதே சமயத்தில் பர்சனல் போயிடக்கூட தப்பு அது அது எனிபடி பர்சனல் அட்டாக் பண்றது ரொம்ப தப்பு நான் நினைக்கிறேன் ஆ செல்வம் ஆ விழித்து கொண்டு விட்டீர்கள் சொல்லுங்கள் எல்லாமே நிக்குது பஸ் மனசு இல்லை இல்லை அதாவது தனித்துவமா ஒரு படம் நிற்கிது அது எந்த படம் தனித்துவத்தினால இல்ல அப்படி பார்த்தா நிறைய ஹிட் படத்தெல்லாம் சொல்லலாம் அப்புறம் அது மட்டுமா படம்னு சொல்லுவாங்க நாளைக்கு அப்புறம் வந்து ரவிக்குமார் படமாக சொல்லுவேன் என்னை உருவாக்கிய செந்தில்நாதன் பற்றி சொல்லன்னு நினைக்கலாம் கட்டப்பன் ஓடிச்சு மணிவாசகர் இல்லை அவரை பற்றி சொல்லுன்னு சொல்லலாம் ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து டெடிக்கேட்டடாக ஒவ்வொரு படம் நல்லா வரும் தான் நடிச்சிருக்கேன் ஸோ எல்லாத்துக்கும் எனக்கு வந்து சந்தோஷம்தான் நீங்கள் கேட்குறது கேள்வி நல்லா இருக்குது ஆனால் பதில் வேற மாதிரி போயிடுவோன்னு பார்க்குறேன் தர சார் ஆ சொல்லுங்கள் சார் இப்போ இருக்க சுச்சுவேஷனில் அரசியல் வந்தாவே சினிமா விட்டு வெளியே போக வேண்டிய சுச்சுவேஷன் இருக்குது ஆனால் நீங்கள் அரசியல் இருக்கீங்க சினிமாவிலேயும் இருக்கீங்க ஜாலியாக இருக்குல்ல எல்லாமே ஜாலியாக பதில் சொல்லிட்டு உள்ளோன்று வைத்து புறமொன்று பேசாமல் நிம்மதியாக இருக்கேன் பஸ் ஒரு குழப்பம் இல்லை எனக்கு சொல்கிறேன் எதுவுமே குழப்பம் கிடையாது நீங்கள் அடுத்த அரசியல் இதுக்கு வந்தீங்கன்னா உங்களை என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லுவேன் அது அந்த ட்ராக்ல போகும்போது நிச்சயமாக அதுக்கான பதில் பாராளுமன்ற நடந்ததுலேருந்து பேசுவேன் சொல்லுங்கள் பஸ் சார் சரோத் சார் அதாவது நீங்கள் வந்து நிறைய படங்கள் ஜாதி படங்கள் இருக்குங்க ஜாதி இருக்கும் கவுண்டர் பொன்னா கொக்கா அந்த மாதிரி சின்ன கவுண்டர்னு விஜயகாந்த் நடித்தார் தேவர் கமல் நடித்தார் மறுமலர்ச்சி பா மமுட்டி சார் நடிச்சார் ஆனால் அன்னைக்கெல்லாம் இல்லாத ஜாதி வன்மம் இன்னைக்கு வர்ற படங்கள்லாம் பழச தோண்டி தோண்டி எடுக்கிறாங்க இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இது தேவையா தமிழ் சினிமாவுக்கு இதை முதல்ல வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் சமத்துவம் அதாவது சமத்துவம் தான் நான் என் பேசிக்கா அது வந்து நீங்கள் இங்கே உட்காந்துருக்க எல்லாரும் கையை கீறி பார்த்தாலும் நான் சிவப்பு நேரத்தில் ரத்தம் ஓடும் இறைவனின் படைப்பில் நான் அனைவரும் ஒன்றை தத்துவத்தை கொண்ட நான் அதை வந்து அழுத்தி சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல பிகாஸ் ஒன்ஸ் அகேன் நீ கீப் ஆன் டிவைடிங் பீப்பிள் த கண்ட்ரி க நாட் பீப் அவ்வளோதான் சொல்லுவேன் மேடம் மேடம் உங்களுடைய சாங் வந்து இன்னமும் கேட்டுக்கிட்டே இருக்கணும் போல கண்ணம்மா அப்படின்னு உங்க பேர் அதுதான் எங்களுக்கே தெரியுது அந்த அளவுக்கு இருக்கு இன்னும் கண்ணம்மா தமிழ்நாட்டுல ரொம்ப நாளா காணும் என்னாச்சு ஆச்சு என் ஸ்டோரி சொல்லலையா உங்ககிட்ட யாரும் இல்லை ஆக்சுவலி ஃபஸ்ட் ஆஃப் ஆல் கண்ணம்மா என்ன ஒரு சாங் அது எனக்கு என்னோட கரியரில் ஒன் ஆஃப் த பெஸ்ட் யாருக்குமே எனக்கு என்னோடய பேர் தெரியலன்னு எனக்கு தெரியும் எல்லோரும் பார்க்கும்போது மாலாக்கா இல்லைன்னா கண்ணம்மா தான் கூப்பிட்றாரு அப்போது இட்ஸ் ஜஸ்ட் தட் அந்த படம் முடிஞ்சு நிறைய சிமிலர் கேரக்டர்ஸ் பண்ணிட்டேன் பஷ என்னன்னா ஆனால் அந்த கேரக்டருக்கு லைக் பெட்டராக வேற ஒரு கேரக்டர்ஸும் எனக்கு இல்ல அப்போ அதுதான் ஸோ தட் இஸ் வை அது நீங்கள் நோட்டீஸ் பண்ணல அப்போ நான் படம் பண்ணிட்டேன் உடன்பிறப்போ கசடா தபரா அந்த அந்த மாதிரி படம் பண்ணிட்டேன் இப்போ சிங்கா அவர் வேற ஒரு படம் பண்ணுறாரு பட் இந்த படத்தில் வேற ஒரு கேரக்டர் அப்ரோச் பண் பண்ணுறப்போ ஐ சேட் ஆஃப்கோர்ஸ் சார் சுரேஷ் மனன் சார் உங்களுக்கு ஒரு கேள்வி நீங்க போது சுரேஷ் மனன் தான் எங்களுக்கு இவ்வளவு நாளா தெரியும் இன்னைக்கு இன்வைட்ல வந்து சுரேஷ் சந்திர அனுப்பி அனுப்பியிருந்தாங்க என்ன இது சார் உங்க オリジナル பேர் மும்பைல இன்னொரு சுரேஷ் மனன் ஆக்டர் இருக்காரு கொஞ்சம் வர வரவனா அந்த சார் சார் இது லாஸ்ட் உங்களுக்கு சார் இங்க சார் லாஸ்ட் மிரட்டறாரா எனக்கு லாஸ்ட் உங்களுக்குண்டா ஓகே பாய்ஸ் ரொம்ப புரியுமே கேளுங்க அரசியல்ல வந்து

யாருக்கு சார் அப்படியா எனக்கா இல்ல எனக்கு வந்து அந்த கேரக்டர் வரல திருத்தம் நான் வந்து பிரகாஷ் வந்து சார் பண்ண சொன்னாங்க மனிதன் கண்ணத்தில் விழுந்து எம்ஜிஆர் மாதிரி இருக்கேன்னு சொல்லி நினைச்சிட்டீங்க அப்படி இல்லை பிரகாஷ் ராஜ் கேரக்டர் பண்ண சொன்னாங்க அப்ப இருந்த அரசியல் சூழலும் வந்து அது சரியாக வருமா வராதான்னு எனக்கு புரியல வேறு ஒன்றும் இல்லை கண்டிப்பாக பண்ணுறேன் நான் ஒரு படம் வச்சுருக்கோம் ஒரு புரட்சி தலைவர் மக்கள் திலகம் வந்து என் கூட நடிக்கிற மாதிரி என் கூட என் கூட ட்ராவல் பண்ணுற மாதிரி படம் ஸ்கிரிப்ட் வச்சுருக்கோம் அது நல்லா வரும் நம்பிக்கை எனக்கு இருக்குது அது வந்து டோட்டலாகவே வி இன் க்ரியேட்டும் இன்ஏச்சி டிசைட் இருக்கோம் சார் ம் வாழ்த்து கிடக்கு போட்டியே கிடையாது என்ன போட்டி சார் படம் வந்து வந்தோடனே வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு நாள் ஒன்றா வெற்றி படம்ன்றீங்க நான் வந்து நூற்றி எழுபத்தி நாள் ஒன்று படம்லாம் பார்த்தேன் நான் ஆனால் எது வெற்றி படம் எது படம் நம்மளால சொல்ல முடியாது மக்கள் மனத்தில் வெற்றி பெறுகிறதோ அது வெற்றி படம் மணி கமான் ஆஸ்மியா கொஸ்டின் கேளுங்க மணி எம் தொண்ணூறு வயசில் வந்து என்னை முன்னாடி வந்து வீரமாக உட்காந்துருக்கீங்களே அப்புறம் ஒன்னு ஆட்சி பற்றி தெரியும் இங்காந்தவங்க எல்லாருமே நாங்கள் சின்ன வயசுல இருக்கும்போது உங்க படம் பார்த்தோம் சின்ன வயசுல பார்த்து பிரியம் பிரியான்னு சொல்றாங்க எல்லாமே சின்ன வயசுல என் பாத்திங்கன்னா எனக்கு என்ன வயசு இருபத்தாறு பாஸ் இல்ல சார் இல்ல சார் சார் முப்பது வச்சுக்கும் ஏன்னா பாராளுமன்ற உறுப்பினர் இருக்க முடியாது தப்பாயிருக்கு சார் எப்பவுமே ஒன் ஃபிப்டி ஏஜ் தான் இருக்கும்னு சொன்னீங்க இப்ப படமும் ஒன் ஃபிஃப்டி வந்தது ஒன் ஃபிஃப்டி ஏஜ்னு சொல்ல சார்

ஆமா நான் எப்பவுமே என் தான் பாஸ் பயஸ் ஆகாது எனக்கு இப்ப அங்கு சொன்னதே நான் வந்து ஆட்சி பண்ண தெரிவிக்க போறேன் ஆமா சார் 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 இல்ல முடியாது ஆலியா வந்து பெரியாலும் என்னோட ஹீரோயின் நடிச்சாலும் நடிக்கும் சார் இப்ப சொன்னீங்க ராதிகா மேடம் வந்து ஒரு குனித்து ஸ்கிரிப்ட் பண்ண போறோம் அவனுக்கு தேசிய விருது கிடைக்கல அப்படின்னு அவங்க சிறந்த நடிகை எத்தனையோ லாங்குவேஜ்ல ஹீரோயினா கேரக்டர்ஸ்டா கழிக்கிருக்காங்க அவங்களுக்கு தேசிய விருது கிடைக்காத காரணம் அரசியலா வேற என்ன காரணம் எனக்கு தெரியாது சார் எனக்கு அரசியலும் தெரியாது காரணமும் தெரியாது எனக்கு நல்ல சிறந்த நடிகை எனக்கு தெரிஞ்சு அகில இந்திய ரீதியில் ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஆக்டர் ஐ உட் கால் பண்ணி ராதிகா சார் இந்த படத்தில் நீங்கள் ஆலியா கூட டுவேட் பாடுறது இருக்கட்டும் மனோ இவங்க ஸ்ரீஜா ரோஸ் கூட படத்தில் ஆடல பா இல்லை இல்லை இந்த படத்தில் இந்த ஹீரோயினோட பாடினீங்களான்னு கேட்குறேன் இல்லையா இந்த ஸ்ரீஜா ரோஸோட இன்னும் அவங்க கிளியராக சொன்னாங்கல்ல தெல்ல தெளிவாக சிறப்பாக நான் இவருடன் இன்வெஸ்டிகேஷன் டீமில் இருக்கிற ஒருவர் என்று சொன்னார் அது கனவு காட்சி அது கிடையாது அதான் அதுதான் அதான் அதுதான் கேட்டேன் ம்